வணக்கம். இன்றைக்கி முருகனின் திருவிளையாடல் அப்படின்னு ஒரு சின்ன சிறுகதை பார்க்கலாம். மலை அடிவார கிராமம் ஒன்று. அந்த கிராமத்தில் ஒரு முனிவர் வந்து ஒரு சின்ன குடில் அமைத்து முருகருடைய விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி தவம் பண்ணிக்கிட்டு வராரு. அவருக்கு ஒரு சிஷ்யன் இருக்கிறான். அந்த சிஷ்யன் அவருக்கு முனிவருக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் பண்ணிட்டு வரான். அந்த கிராமத்தில் ஒரு சமயம் திடீர்னு மழை பொய்த்து பொய்து கடும் வறட்சி ஏற்படுது. எல்லா கிராம மக்கள்லாம் எல்லாம் ஒன்று கூடி சேர்ந்து முனிவரோட குடிலுக்கு வராங்க. முனிவர்கிட்ட வேண்டுறாங்க, ஐயா நீங்கள் தான் இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும், எப்படியாவது முருகர்கிட்ட வேண்டி நீங்கள் மழை வர வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முனிவரும் முருகனை வேண்டி கேட்குறாரு. முருகரும் உடனே அந்த கிராமத்துக்கு மழையை பொழி வச்சிடுறாரு. மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. முனிவர் மேலே அவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாயிடுது. முனிவர் தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு சமயம் முனிவரோட பக்தியை மெச்சி முருகன் நே நேரடியாக தரிசனம் கொடுக்குறாரு முனிவருக்கு. முனிவர் ரொம்ப ஆனந்தமாயிடுறாரு, மகிழ்ச்சியாயிடுறாரு. முருகர் காலில் விழுந்து வணங்கி வணங்குறாரு. அப்போ முருகர் சொல்கிறாரு, முனிவரே என்ன வேணும் கேளுங்க அப்படின்னோடனே முனிவர் சொல்கிறாரு, முருகா உன் தரிசனமே போதும், வேறு ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படின்னோடனே முருகர் சொல்கிறாரு, இல்லை இல்லை எது வேணுனாலும் கேளு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே முனிவர் சொல்கிறாரு, எனக்கு காட்சி கொடுத்தது மாதிரி இந்த கிராம மக்களுக்கும் காட்சி கொடுத்து அவங்க செல்வச் செழிப்போடு மகிழ்ச்சியோடு வாழறதுக்கு நீ அருள் புரியணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே முருகர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை அந்த ஒரு வரம் தான் வேணும், வேறு வரம்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே முருகர் வேறு வழி இல்லாமல் சரி நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு இந்த மலை உச்சிக்கு நீ கிராம மக்களை கூட்டிகிட்டு வந்துடு, அங்கே எல்லாத்துக்கும் நான் காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முனிவர் வந்து சிஷ்யன்ட்ட சொல்கிறாரு. சிஷ்யன்ட்ட சொல்லி கிராம மக்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த சொல்கிறாரு. காலையில் ஆறு மணிக்கு அசம்பிள் ஆகிட சொல்லிடுறாரு. கீழே காலையில் ஏறுறதுக்கு அங்கே பத்து மணிக்குள்ளே அங்கே மலை உச்சிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சிஷ்யனும் போய் கிராம மக்கள் எல்லாத்தையும் சொன்ன உடனே கிராம மக்களும் முருகரை பார்க்குற ஆவலில் எல்லோரும் காலையில் ஆறு மணிக்கு அசம்பிள் ஆகிடுறாங்க. முனிவர், சிஷ்யர், கிராம மக்கள் எல்லாரும் மலை ஏற ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் ஏறின உடனே முருகர் திருவிளையாடல் புரிகிறார். அதாவது வெள்ளி காசுகளாக அங்கங்கே எல்லா பக்கமும் சிதறி கிடக்குது. கிராம மக்கள் பாதி பேர் அந்த வெள்ளி காசை நோக்கி ஓடிடுறாங்க, போய் அதை பொறுக்கிறாங்க. முனிவர் எவ்வளவோ சொல்கிறாரு, இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது, முருகர் தான் நிரந்தரம், வாங்க போ முருகரை பார்க்கறதுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா யாருங்க பாதி பேர் வர்றதுக்கு இல்லை, எல்லாம் அதை பொறுக்கிறது வெள்ளி க காசை பொறுக்கிறதுலே இருக்கிறாங்க. சரின்னு அவங்களை விட்டுட்டு மீதி ஆளுங்களை கூட்டிகிட்டு திருப்பி மலை ஏறுறாரு. அடுத்தாப்புல இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா தங்க காசுகளாக அங்கங்கே இருக்குது. கூட வந்த மீதி கிராம மக்கள் எல்லாருமே இது முருகர் எங்களுக்கு கொடுத்தது, நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பொறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பமும் முனிவர் சொல்கிறாரு, எவ்வளோ சொன்னாலும் கேட்கல, கிராம மக்கள் அதை பொறுக்கிட்டு இருக்காங்க. சரி வேறு வழி இல்லாமல் முனிவரும் சிஷ்யனும் மட்டும் மலை ஏறுறாங்க. அப்போ கொஞ்சம் தூரம் போனோடனே அங்கே வைடூரியம், வைரம் வைடூரியம் அங்கே இருக்குது. அங்கே பார்த்த உடனே சிஷ்யன் சொல்வான், இது முருகர் எங்களுக்கு எனக்கு கொடுத்துருக்காரு, குருவே என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கலண்டுக்கிறான். வேறு வழி இல்லாமல் முனிவர் மட்டும் மலை உச்சிக்கு போகிறாரு. பத்தாகலை, ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. சரின்னு கீழே உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. முருகர் கரெக்டாக பத்து மணிக்கு காட்சி கொடுக்குறாரு. முனிவரே, நான் சொன்ன மாதிரி பத்து மணிக்கு இங்கே வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுக்க வந்துட்டேன், நீ மட்டும்தான் வந்திருக்க, என்னாச்சு அப்படின்னோடனே முனிவர், முருகா உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை அப்படின்னு, உன்னுடைய திருவிளையாடல் தான் இது, எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே முருகர் முனிவருக்கு மோட்சம் கொடுத்து அருள் புரிகிறாரு. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.